Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்தியாவின் அதி உன்னத தபேலா பிளேயர் உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் தனது எழுபத்தி மூணாவது வயதில் உடல்நலக் குறைவால் அமெரிக்காவில் காலமானார். இவர் உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் அப்படின்னா அவர் பல்வேறு விருதுகள், பல்வேறு சாதனைகள். தபேலான்னா இன்டர்நேஷனல்ல வந்து உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் தான். சக்தி பேண்ட் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், எஸ்ஹெச் ஏகேடிஐ சக்தி பேண்ட். அது வந்து எப்படின்னா ஒரு ஃபியூஷன் பேண்டு. அந்த சக்தி பேண்டுங்கிறது வந்து ஏகப்பட்ட கிராமி அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இதை பொறுத்தவரைய ஃபர்ஸ்ட் நைன்டீன் செவன்டி த்ரீ இது வந்து ஜான் மெக்லாகின் அப்படிங்கிற அவர் தான் ஆரம்பிச்சார், இங்கிலீஷ் கிட்டாரிஸ்ட். அதுல வந்து Indian violin player L Shankar இருந்தாரு, ஜாக்கிர் ஹுசைன் ஆன் தப்லா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த விக்கு விநாயகராம் அவர் தான் அந்த இந்த இதை வாசிப்பாரு, ஆஹ் கடம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வாசிப்பாரு. இவங்களுக்கெல்லாம் ஏராளமான விருதுகள், உலக புகழ். இந்த இந்த பேண்ட் வந்து பயங்கரமா ஃபியூஷன், அதாவது ஜூகல் பந்தின்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்ன், கர்நாடிக், இந்துஸ்தானி எல்லாத்தையும் ஃபியூஷன் மியூசிக் எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணி பயங்கரமா வாசிப்பாங்க. பின்னாடி இது வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்து ரிமெம்பரிங் சக்தின்னு சொல்லிட்டு இதுல வந்து நம்ம மேண்டலின் ஸ்ரீனிவாஸ், சங்கர் மகாதேவன் இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான உலக புகழ் பெற்ற ஒரு இசைக்குழு. இவர் தனியாகவும் பல சாதனைகள் பண்ணியிருக்காரு. ஒரு என்ன சொல்றது, தபேலாங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாவே வேர்ல்டு லெவல்ல பாப்புலர் ஆகி பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காரு. தபேலா அப்படின்னா ஜாகிர் ஹுசைன் தான். இந்த பாட்டுல கூட வரும் நம்ம இந்தியன் படத்துல ஜாகிர் ஹுசைன் தபேலா இவள் தானான்னு அந்த டெலிபோன் மலிபோல் சாங்ல. அதை தவிர அந்த தாஜ்மஹால், தாஜ் டீன்னு ஒரு டீ இருக்கும், அந்த ஆடுக்கெல்லாம் வந்திருக்காரு. வா தாஜ் அப்படின்னு இவர் வாசிப்பாரு, அந்த டீ குடிக்கிற மாதிரி ஒரு ஆடு வரும். ஒரு முறை உலகநாயகன் Kamalhaasan உம் இவர் மீட் பண்ணி சில போட்டோஸ்லாம் எடுத்தாங்க. இவரும் Kamalhaasan உம் நண்பர்கள். நிச்சயமா Kamalhaasan அவர்கள் இவருக்கு பதிவு போடுவார், ட்விட்டர் ட்வீட் போடுவார் இன்னைக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதாவது when Kamal grabbed Zakir's tabla things began to go off key. அதாவது எப்படின்னா இவர் நம்ம ஜாகிர் ஹுசேன் வந்து நடிக்கிறாரு, கமல் வந்து தபேலா வாசிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி ஒரு சீரீஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பயங்கர ஜாலியா இருக்கும். இவர் நடிக்கிறத பார்த்து கமல் சிரிப்பாரு, இவர் வாசிக்கிறத பார்த்து அவர் கொஞ்சம் இது பண்ணுவாரு, கை தட்டுவாரு. அந்த மாதிரி ஒரு ஜாலியா இருந்தது. அவரது மறைவு மாபெரும் இழப்பு. அதற்கு வந்து நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள். கதாநாயகி அப்படின்னு சொல்லி ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்தினாங்க விஜய் டிவில. அதை பார்த்து வந்து ஜீ தமிழ்ல ஒரு ஷோ நடத்தினாங்க. அது வந்து மகா நடிகை. எப்படின்னா ஒரு கதை சொல்லி ஒரு கதை கொடுத்துருவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை, அதுல வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு கான்செப்ட் அதுல அவங்க பர்ஃபார்ம் பண்ணணும்.
எப்படி நடிக்கிறாங்கிறத வச்சு வார வாரம் எப்படி சூப்பர் சிங்கர்லாம் நடக்குமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணுவாங்க. அதுல யாராவது ஒருத்தர் எலிமினேட் பண்ணுவாங்க. அதுல கடைசி வரை யாரு ஃபைனல்ல வர்றாங்களோ அவங்களுக்குலாம் சீரியல்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதுல இருந்து நடிகைகளை உருவாக்குவாங்க. அதுதான் அந்த கதாநாயகி, மகா நடிகை அந்த மாதிரி ஷோஸோட கான்செப்ட். அதுல வந்து ஜீ தமிழ்ல வந்து மகா நடிகைகள் வந்து கவிப்பிரியா அப்படின்னு ஒரு நடிகை, அவங்க வந்து இது மூலமா கொஞ்சம் பாப்புலர் ஆயிருக்காங்க. அவங்க பேட்டி கொடுக்குறாங்க சில சேனல்ஸ்ல. அப்படி கேட்கிறப்ப எனக்கு பிடித்த ஆக்டர் அப்படின்னா அது கமல் சார் தான், அவரோட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, இந்த நிகழ்ச்சி மூலமா அதை சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் உங்க கூட சேர்ந்து நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது பழைய தலைமுறையில ஆரம்பிச்சு இப்ப புதுசா வர தலைமுறை, அந்த பொண்ணுக்கு என்ன அதிகபட்சம் இருபத்தஞ்சு வயசு இருக்கும். சோ அந்த மாதிரி ஆட்களும் உலகநாயகன் Kamalhaasan ஓட நடிக்கணும், அவரோட ஒரு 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 காட்சியிலையாவது அந்த ஸ்கிரீன்ல வந்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஆசைப்படுறாங்க. சோ அதுதான் அவருடைய அந்த லெகசி அப்படிங்கிறது அதுதான். அப்பா இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள். நடிகை லக்ஷ்மி சீனியர் ஆக்ட்ரஸ், பெரிய நடிகை, அவங்க மிகச்சிறந்த நடிகை, பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காங்க. ஆஹ் அவங்களுடைய பத்தொன்பது வயசுலயே லக்ஷ்மியுடைய நண்பரா இருந்து அவர் அந்த திக்கற்ற பார்வதி படம் பார்த்ததெல்லாம் சொல்லியிருந்தாரு. நம்ம இதுல அந்த படத்துக்கு போய் கமெண்ட் அடிச்சு பின்னாடி வந்து நம்ம இவர் சிங்கீதம் சீனிவாசராவ் அப்படி வெளியில வந்து பார்த்தேன், இவங்க கமெண்ட் அடிச்சதெல்லாம் பார்த்தேன்னு அவரு நக்கலா சொல்லிட்டு போனது, அந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு. லக்ஷ்மி வந்து ஒரு பேட்டியில ஒரு இதுல ஸ்பீச்ல சொல்லியிருக்காங்க, அதாவது யாராவது சில பேர் தான் நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்து அதுல இறங்குறாங்க. நிறைய பேருக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு லைஃப்ல என்ன பண்ண போறோம், என்ன ஆக போறோம்னா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா take the life as it comes, என்ன வருதோ அதை எடுத்துட்டு போவோம்னு இருக்காங்க. ஆனா Kamalhaasan நான் ஒரு மிகச்சிறந்த நடிகனா வரப்போறேன் அப்படின்னு முடிவெடுத்து அதற்கு முயற்சி செய்து இன்னைக்கு அதை வந்துட்டு இன்னும் நமக்கு feeding is still feeding us அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஐம்பது வருடங்கள் கடந்தும் அவர் வந்து தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அவரை பாராட்டுறாங்க. அரசாங்க நிலத்தை அரசுல அரசாங்கத்துல உள்ளவங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அந்த மாதிரி இந்த தொண்ணூத்தொன்னு டு தொண்ணூத்தாறுல வந்து டான்சி அந்த லேண்டை வாங்கினதுலதான் ஜெயலலிதா வந்து சிறைக்கு போற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஸோ இதற்கு நடுவுல வந்து இவர் அரசு ஊழியர் கிடையாது, ஒரு சினிமா இயக்குனர் நயன்தாரா விக்னேஷ் சிவன். ஸோ அந்த விக்னேஷ் சிவன் வந்து பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலை வந்து விலக்கி கேட்டாரு, பீச் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹோட்டலை வந்து விலக்கி கேட்டாருன்னு ஒரு நியூஸ் வந்தது. அதை நானும் சொல்லியிருந்தேன். அது சம்பந்தமா விக்னேஷ் சிவன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, பொய் பொய் பொய், எனது பட ஷூட்டிங்கிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி சென்ற போது மரியாதை நிமித்தமாக முதல்வர் மற்றும் அமைச்சரை சந்தித்தேன். அமைச்சர்னா அந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர் பேரை சொல்றாரு. எதிர்பாராத விதமாக உள்ளூர் மேலாளரும் வந்து அவருக்கு தேவையானதை பற்றி பேசிய போது தவறுதலாக நான் பேசியதாக இணைக்கப்பட்டுள்ளது. என்னை பற்றிய மீம்கள் நகைச்சுவையாக இருந்தாலும் அவை தேவையில்லை அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த மீம்லாம் காமெடியா இருக்கு, பட் அது தேவையில்லை. அரசு ஹோட்டலை விலக்கி கேட்டேனா? புதுச்சேரி அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை விக்னேஷ் சிவன் விலக்கி கேட்டதாக செய்தி வெளியான நிலையில் மறுப்பு. விமான நிலையத்தில் எல்ஐகே படப்பிடிப்புக்கு அனுமதி கோரிதான் புதுச்சேரிக்கு சென்றேன் என விளக்கம். சோ இவங்க வந்து நிறைய இவங்க இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து அந்த மேரேஜ் இதை வித்தது. ஸோ இந்த மாதிரி இவங்க இது பண்றதுனால ஒரு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் வந்து மக்கள் மத்தியில விழுந்திருக்கு. இவங்க என்ன பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவாங்க போல் இருக்குங்கிற மாதிரியான, பணம் இருந்தா என்ன வேணா பண்ணுவாங்க போல் இருக்கு, எந்த எல்லைக்கு போவாங்க போல் இருக்குங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற நிலைமையில இப்படி ஒரு இது வந்தது வந்து இன்னும் நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கு. அதை மறுத்திருக்காரு அவர், இல்ல அப்படிங்கிற மாதிரி மறுத்திருக்காரு. எது உண்மை அப்படிங்கிறத அந்த அமைச்சர் சொன்னாதான் தெரியும். வசூல் ராஜா எம்பிபிஎஸ், அது ஒரு ரீமேக், முன்னாபாய் எம்பிபிஎஸோட ரீமேக்கு. அதுல வந்து Kamalhaasan உடைய தந்தை வேடம். ஏன்னா அது ஒரு முப்பத்தஞ்சு நாள்ல நாற்பது நாள்ல எடுத்து முடிச்ச படம், பயங்கர குயிக்கா எடுத்த படம். அவ்வளவுதான் கால் ஷீட் கொடுத்திருந்தாரு. சரண் தான் அதுக்கு டைரக்டரு. அதுக்கு அப்பா கேரக்டருக்கு வந்து கேபி சார் நடிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா Kamalhaasan ஐயே மிரட்டணும் அப்படின்னா அது வந்து பெரிய ஆளா இருக்கணும். அது ஏற்கனவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தேவர் மகன்ல பண்ணிட்டாரு. இப்ப வேற யாராவது பண்ணணும் அப்படின்னா இது வந்து இவர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல வந்து கேபி சாரை தான் பிளான் பண்ணாங்க. கேபி சார் முடியாதுன்ட்டாரு. அவர் முடியாதுன்னதுக்கு அப்புறம் கேபி சாரும் நாகேஷும் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கும். அதாவது ஓர் உடல் ஈர் உயிர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரோட ஆக்ஷனு, பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஒன்னா இருக்கும். ஸோ அதனால அடுத்து நாகேஷுக்கு புக் பண்ணாங்க. அது அப்படிதான் நாகேஷ் உள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் பின்னாடி உத்தம வில்லன்ல நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அந்த கேரக்டர் பிரமாதமா இருந்தோடனே பின்னாடி அவர் நடிக்க ஒத்துக்கிட்டாரு அந்த ஒரு படத்துல. ஆஹ் அப்படிதான் வந்தது. ஏன்னா Kamalhaasan உடைய கேஸ்டிங் எல்லாமே பிரில்லியண்டா இருக்கும். அதற்கு வந்து கேபி வசூல் ராஜால நடிச்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் நாகேஷும் கிரேட்டு தான், அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்தம வில்லன்ல இவருடைய கதாபாத்திரம் நல்லா இருக்கும். நம்ம கேபி சாரோட கதாபாத்திரம் பிரமாதமா இருக்கும்.